kallakurichi யில கள்ள சாராயம் குடிச்சு இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்த நிவாரண நிதி எவ்வளவு தெரியுங்களா? 10 லட்சம் ரூபாய். Cuddalore ல ஒரு ட்ரெயினும் ஸ்கூல் பஸ்ஸும் ஆக்சிடென்ட் ஆகி 3 குழந்தைங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இறந்துடுறாங்க. அவங்களுடைய குடும்பத்துக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியா தமிழக அரசு வந்து அறிவிக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்களுடைய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயம், அந்த வருத்தத்துல கூட சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களை படிக்க வைக்கிற செலவு எவ்வளவு ஆகும் தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ஃபீஸ்ன்னு தெரியுங்களா? வெறும் 5 லட்ச ரூபா மட்டும்தான் நிவாரண நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, kallakurichi யில திமிரு எடுத்து போய் கொழுப்பு எடுத்து போய் தான் சொல்லணும், கள்ள சாராயம் குடிச்சு இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இங்க ஸ்கூல் படிக்கிறதுக்காக ஸ்கூல் வேன்ல போகும்போது கவர்மெண்ட்டுடைய அலட்சியத்தினால ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அவங்க தான் பொறுப்பேற்கணும். அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட நிவாரண நிதி வெறும் 5 லட்சம் ரூபாய் தான். Sivagangai யில தமிழ்நாடுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய 5 நபர்கள் சேர்ந்து Ajithkumar அப்படின்றவரை வந்து கஸ்டோடியல் டெத் அடிச்சே கொலை பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்துக்கு நிவாரண நிதியா 5 லட்சம் ரூபாய் தமிழக அரசு வந்து கொடுத்திருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, kallakurichi யில கள்ள சாராயம் குடிச்சு இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய், இங்க அடிச்சே கொலை பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனா வந்து தமிழ்நாடு அரசே தான், இதே தான் வந்து கோர்ட்ல சொல்லியிருப்பாங்க. சோ அரசே வந்து ஒரு குடிமகனை வந்து கொலை பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதே போலதான் இந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க பொறுப்பே வந்து தமிழக அரசு தான். அவங்க சைட்ல இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் வந்து குடிமகனை வந்து அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டது வெறும் 5 லட்சம் ரூபாய். அதே போல Cuddalore ல எதுவுமே செய்யாத, எந்த பாவமும் செய்யாத குழந்தைங்க ஸ்கூல் பஸ்ல போகும்போது ஆக்சிடென்டா இறந்துடுறாங்க. அதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு தான் வந்து பொறுப்பேற்கணும். அவங்க குடும்பத்துக்கும் கொடுக்கப்பட்டது பாத்தீங்க அப்படின்னா வெறும் 5 லட்சம் ரூபாய் மட்டும்தான். Justice for Ajithkumar, justice for Ajithkumar தாண்டி ஜஸ்டிஸ் ஃபார் Ajithkumar ஃபேமிலி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்துக்கு அரசு சைட்ல இருந்து என்னென்ன விஷயம் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஆக்சுவலி Ajithkumar அவர்களுடைய தம்பிக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கப்படுறதா அரசு சைட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. வீட்டு மனை பட்டா கொடுக்க போறதா ஒரு 3 சென்ட் லேண்டுடைய டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து அவரே அவருடைய தம்பி நவீன்குமார் அப்படின்றது வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் 5 லட்ச ரூபா மட்டும்தான் எங்களுக்கு வந்து நிவாரண நிதியா கொடுத்தாங்க. அதே போல எனக்கு வேலை தரதா சொல்லியிருந்தாங்க. அந்த வேலை பாத்தீங்க அப்படின்னா அரசு வேலை இல்லை, அரசு சார்ந்த வேலை தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாரு. அதே போல அந்த வேலை வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 80 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆவின்ல ஏதோ ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து அப்பா கிடையாது, நாங்கெல்லாம் சின்ன வயசா இருக்கும் போது அப்பா இறந்துட்டாங்க. அம்மாவும் நானு அண்ணா 3 பேர் தான் இருந்தோம். ஸோ இப்போ அண்ணாவையும் வந்து தமிழக அரசுல இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ இந்த வேலைக்காக நாங்கள் 80 கிலோமீட்டர் வந்து டெய்லி போயிட்டு வர முடியாது, அம்மா வந்து தனியா இருப்பாங்க. அதே போல டிராவல் டைமிங் கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மணி நேரம் ஆயிடும் போயிட்டு வரக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல அது அரசு சார்ந்த வேலை தான், அரசு வேலை இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் சொல்லியிருக்காங்க. Ajithkumar அவங்களுடைய குடும்பத்துக்கு 3 சென்ட் நிலம் வந்து கொடுத்தாங்க, பட்டா கொடுத்திருந்தாங்க.
அந்த நிலம் வந்து ரொம்ப குக்கிராமத்துல இருக்கு அப்படின்னும், அந்த இடத்துக்கு சாலை வசதியும் இல்லை, தண்ணி வசதியும் இல்லை. அதே போல அங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஒரு சென்டினுடைய வேல்யூ வந்து வெறும் 2000 ரூபாய் தான். அப்போ 3 சென்டினுடைய விலை வந்து 6000 ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை தான் கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நவீன்குமாரும் நவீன்குமார் அவர்களுடைய வழக்கறிஞரும் சொல்லியிருக்காங்க. ஒரு உயிர் போகுது அப்படின்னா அந்த உயிருக்கு ஈடு இணையா எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி, நகை கொடுத்தாலும் சரி, இடம் கொடுத்தாலும் சரி, எதுவுமே ஈடு இணை ஆகாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, அதுக்கு ஒரு நிவாரண நிதியா ஏதோ ஒரு சப்போர்ட்டிவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிவாரண நிதியாகட்டும், இல்ல அரசு வேலையாகட்டும், இல்ல வந்து நிலங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமாருடைய ஃபேமிலிக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா கொடுக்கப்பட்டதுல எதிலையுமே வந்து திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. 10 பவுனுக்காக ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு கஸ்டோடியல் டெத். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களே வந்து ஒரு ரவுடி போல நடந்துட்டு என்னென்ன பண்ணக்கூடாதோ அத்தனையும் பண்ணி தான் அந்த அஜித்குமார் அவர்களை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ 50க்கும் மேற்பட்ட இடத்துல வந்து காயம் இருந்ததா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்கு. அதே போல மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. அப்புறம் இந்த சிகரெட்டை வச்சு உடம்புல வந்து தீக்காயம் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மிளகா பொடியெல்லாம் எடுத்து வாயில போட்டு, ஸோ பிரைவேட் பார்ட்ஸ்ல போட்டு ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான முறையில தான் கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமா இந்த கேஸ்ல நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தம்பி நவீன்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எதனால அப்படின்னா இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் கேட்டு கண்டிப்பா சிபிஐ மூலயமா எங்களுக்கு நீதி கிடைக்கும், என்னுடைய அண்ணனுக்கு, உயிர் போன அண்ணனுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. Justice for Ajithkumar. Actually CBI விசாரணையில ஒரு 3 விஷயத்தை சேர்த்து வந்து விசாரிக்கணும் அப்படின்றது வந்து எல்லாருடைய கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா அந்த 5 நபர்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய 5 பேர் வந்து அஜித்குமார் அவர்களை கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி தரணும் அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லைங்களா, நிக்கிதா அப்படின்ற ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண், அவங்க தான் வந்து அஜித் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்கள விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல அந்த 10 பவுன் நகை எங்க, அது யாருடைய நகை, எங்க இருந்தது, நிஜமாலே இருந்ததா அப்படின்ற ஒரு கேஸையும் நடத்தணும் அப்படின்றது வந்து மக்களுடைய கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து அவங்க முரண்பாடா நிறைய பதில்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ பேக்ல இருந்துச்சு, நாங்க ஸ்கேன் பண்ண போனோம், ஆனா நாங்க ஸ்கேன் பண்ணல அப்படின்ற நிறைய தகவல் கொடுத்தாங்க. ஸோ இந்த 10 பவுன் நகை என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்துட்டே இருக்கு. அடுத்தபடியா இன்னொரு ஒரு விஷயம் அடிஷ்னலா சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இந்த விஷயம் பெருசாகக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுடைய குடும்பத்துல ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அரசியல்வாதிகளோ சம்திங் யாரோ ஒருத்தர் போயிட்டு நம்ம செட்டில்மெண்ட் பேசிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசினதா வந்து தகவல் நம்ம பார்த்திருப்போம். அது யார் பேசினது, எதுக்காக பேசினாங்க அப்படின்ற ஒரு கேஸையும் சேர்த்து வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அது இல்லாம அந்த 5 நபர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தவங்க, அவங்களுக்கு யார் ஆர்டர் கொடுத்தது, அவங்களுடைய உயர் அதிகாரி யாரு, ஸோ அந்த உயர் அதிகாரிக்கு யார் ஆர்டர் கொடுத்தது, அதுக்கு மேல வந்து அரசியல்வாதிகள் கொடுத்தாங்களா இல்ல அரசு அதிகாரிகள் கொடுத்தாங்களா, அவங்க வரைக்குமே விசாரிச்சு இவங்க எல்லாரையுமே இந்த வளையத்துக்குள்ள இந்த கேஸ்ல கொண்டு வந்து அவங்க எல்லாருக்குமே தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது மக்களுடைய கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. Cuddalore ல ஸ்கூல் பஸ்ஸும் ட்ரெயினும் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா அந்த கேட் கீப்பர் தான், பங்கஜ் சர்மா அப்படின்றவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி இப்போ நிறைய விஷயம் ரயில்வே சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்தியன் ரயில்வே சதர்ன் ரயில்வே சைட்ல இருந்து அந்த இடத்துல ஒரு மேம்பாலமோ இல்லை அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜோ கட்டணும், இதுக்கு வந்து ஃபண்டு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஸ்டேட் சைட்ல ஸோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட வந்து ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்ககிட்ட வந்து ஃபண்ட் இருக்கு, இது வந்து அலோகேட் பண்ண சொல்லி வந்துருச்சு, ஸோ உங்களுடைய அப்ரூவல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய மெத்தன போக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பவே வந்து அதை அப்ரூவல் கொடுத்துட்டு நம்ம பிரிட்ஜு கட்டியிருந்தோம் அப்படின்னா, ஒன்று மேலேயோ இல்லை வந்து அண்டர் கிரவுண்ட்லயோ வந்து நம்ம பிரிட்ஜு கட்டியிருந்தோம் அப்படின்னா நிச்சயமா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. நாங்கள் ரயில்வே சைட்ல இருந்து நாங்கள் என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கணுமோ நாங்கள் தொடர்ந்து எடுத்துட்டு தான் இருக்கோம். பட் ஸ்டேட் சைட்ல இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. Sivagangai யில அஜித்குமாருடைய கஸ்டோடியல் டெத் ஆகட்டும், அதே போல Cuddalore ல நடந்த ட்ரெயின் ஸ்கூல் பஸ் ஆக்சிடென்ட் ஆகட்டும், குறிப்பா ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பங்களிப்பு தான் நிறைய இருக்கு. காரணமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேட் தான், ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்படின்றது நமக்கு திட்டவட்டமா தெரிகிறது. ஸோ இந்த சூழ்நிலையில ஸ்டேட்டே காரணமா இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அவங்க கொடுக்கப்பட்ட நிவாரண நிதி அப்படின்றது வெறும் 5 லட்சம் ரூபாய். ஆனா kallakurichi யில கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டது 10 லட்சம் ரூபாய் அப்படின்ற குற்றச்சாட்டு ரொம்ப பெருசா இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். kallakurichi யில தேவையில்லாத வேலை அது. அவங்க போய் கள்ளசாராயம் குடிச்சு இறந்துறாங்க. அவங்க குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கக்கூடிய அரசு இந்த இடத்துல Cuddalore இன்சிடென்ட் ஆகட்டும், Sivagangai இன்சிடென்ட் ஆகட்டும், இதுல டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அரசு சம்பந்தப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துலதான் வந்து அரசனுடைய பொறுப்பு அதிகமா இருக்கு. இந்த இடத்துல வந்து நிச்சயமா அதிக அளவுல நிவாரண நிதி அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா கள்ளசாராயம் குடிச்சவங்களுக்கு அதிகமாகவும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அவங்களுடைய நிவாரண நிதி கொடுக்கப்பட்டது அப்படின்றது ரொம்பவே கம்மி அப்படின்றது எதிர்கட்சி தரப்புல ஆகட்டும், நெட்டிசன்ஸ் ஆகட்டும், எல்லாருமே இப்போ பேசு பொருளா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.